போகிறோம். சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு வெளி பார்வைக்கு பக்தியாக இருக்கும். ஜெபம் பண்ணுறது, மற்ற திருவிழா நடத்துறது, கூட்டங்கள் இது பண்ணுறது, இந்த மாதிரி ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஃபாஸ்டிங் இருந்து ஜெப குறிப்புகள் வச்சு ஜெபம் பண்ணுறது எல்லாமே ஒரு அறிவுபூர்வமாக நல்ல விஷயங்களாக நல்லவைகளாக இருக்கும். ஆனால் பரலோகத்திற்கு கடவுளுக்கு அது விருப்பமானதா? கடவுள் இதை அங்கீகரிக்கிறாரா? இதை கடவுள் என்ன செய்வாரா, ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கணும். சில நேரத்தில் கைலாச மகாரிஷிகிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம், சாது சுந்தர் சிங் வந்து ஒரு நெருங்கிய நண்பருக்காக ஜெபம் பண்ண அந்த ஜெப குறிப்பு கொடுத்துருக்கிறார். ஒரு ரிஷி சொல்கிறாரு, இந்த ஜெப குறிப்பு வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு இந்த ஆள் தகுதியே கிடையாது. இந்த ஜெபம் பண்ணாலும் அவன் பாவமே, அவன் செய்த அந்த குற்றமே இது தடையாக இருக்கு. அதனால் அவனை மனம் திரும்ப சொல்லு. மனம் திரும்பி அவன் வரும்போது இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணால் அந்த கிரியை நடக்கும் அப்படிங்கிறார். ஆனால் இன்றைக்கி இந்த சபைகள் என்ன செய்யும்னா, மதங்கள் பொதுவாக அந்த மாதிரி மனம் திரும்பாத மனுஷனுக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கு. மனம் திரும்பலை அப்படின்னாலே அவன் எதில் இருக்கிறான்? சாபத்தில் இருக்கிறான், பாவத்தில் இருக்கிறான். அப்படிங்கும்போது எப்படி இது நடக்கும்? எப்படி அந்த ஜெபம் கேட்கப்படும்? நம்ம ஜெபம் கேட்கப்படுறதுக்கு ஆண்டவர் கேட்கிற ஒரே ஒரு காரியம் மனம் திரும்புதல் மட்டும்தான். நம்ம மனம் திரும்பி இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, இன்னொன்று சொல்கிறேன், பிரேயர்னா என்ன? கடவுளோடு பேசுகிறது உறவாடல். நான் இப்போ சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு தான் கடவுள், இயேசு தான் நமக்கு எல்லாம் செய்ய போகிறாருங்கும் போது உனக்கு எதுக்கு பிரேயர்னு கேட்குறேன், எதுக்கு ம மன்றாட்டுகள் விண்ணப்பம்னு கேட்குறேன். என் கூட அவர் இருக்கிறாரு, என்ன அவர் வழி நடத்துறாரு, எனக்கு துணையாக இருக்கிறாரு, என்ன அவர் செல்வந்தனாக்குறாரு, என்ன குபேரனாக்குறாரு, என்ன பரிசுத்தனாக்குறாரு, என்னுடைய நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யும்படி கொடுக்கும்படி எனக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுக்கும்படியான ஆசீர்வாதத்தை எனக்கு தந்திருக்கிறார். கைது இல்லாமல் நல்லா கரங்களை தட்டி. எத்தனை பேருக்கு விளங்குதுன்னு தெரியல. ஒருத்தன் படுக்கையில் இருக்கிறாங்க, முடியாமல் இருக்கிறாங்க, ஆவியில் உணர்த்தப்பட்டு நீங்கள் அதில் அவனுக்கு கை வச்சாலும் சரி, இல்லை அப்படின்னு நின்றுக்கிட்டு ஜெபம் பண்ணாலும் சரி, பெரிய விஷயங்கள் என்னென்னா, அங்கே ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இவனை ரட்சிக்க, இவனை விடுவிக்க, குணமாக்க நீர் பெருவிலை கொடுத்திருக்கிறீர். உங்கள் இரத்தத்தினால் இந்த பாவம் மன்னிக்கப்பட்டு இந்த நோய் என்ன செய்வதாக, இந்த சரீரத்தை விட்டு மாறுவதாக, குணமாவதாக.
இது எவ்வளோ பெரிய விஷயங்கள். குணமளிக்கிற வரம் நம்மள்ட்ட இருந்து என்ன செய்யும்? செயல்பட ஆரம்பிக்கும். அற்புதங்களை செய்கிற சக்தியை பயன்படுத்துங்க. புதுமை செய்யும் ஆற்றலை பயன்படுத்துங்க. விசுவாசிகளுக்கு சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி சபையில் விசுவாசியாக இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா, நீங்களே யார் ஜெபம் பண்ணுவா, தீர்க்கதரிசி வர்றாரா, குணமளிக்கிற ஊழியக்காரர் வர்றாரா, அங்கே போய் ஜெ அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணால் நடந்துருமா? நீ ஜெபம் பண்ணால் தான் உனக்கு இது நடக்கும். நீ உட்கார்ந்து இந்த மாதிரி காத்திருந்து இந்த மாதிரி ஸ்தோத்திர பலியிட்டு இந்த பலி இந்த பலி செலுத்துகிற இந்த நேரம் இந்த காரியம் எனக்கு ஜெயமாகிறது. இந்த ஸ்தோத்திர பலி இந்த கட்டுக்களை உடைக்கிறது. இந்த ஸ்தோத்திர பலி இந்த சாபத்தின் கட்டுக்களை உடைக்கிறது. ஸ்தோத்திர பலி இந்த பாவத்தின் கட்டுக்களை உடைக்கிறது. இந்த ஸ்தோத்திர பலி இந்த வியாதியின் கட்டுக்களை உடைக்கிறது. இந்த ஸ்தோத்திர பலி என் அழுகையை சிரிப்பாய் மாற்றுகிறது. இந்த ஸ்தோத்திர பலி என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறது. ஆண்டவரே, இந்த பலிக்கு இவ்வளவு பவர் இருக்கிறது. இந்த பலி செலுத்தும் போது நீர் எனக்குள்ளே வந்து என்ன செய்கிறீர்? கிரியை செய்கிறீர். பலி செலுத்தும் போது பரலோகத்தினுடைய நெருப்பு இந்த ஆவி ஆன்மா உடலை நிரப்பி இப்பொழுது நான் அக்கினிக்குள்ளே, அபிஷேகத்துக்குள்ளே, வல்லமைக்குள்ளே, உங்கள் இரத்தத்துக்குள்ளே நான் நிறைந்திருக்கிறேன், மறைந்திருக்கிறேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இப்படி என்ன செய்யணும்? காலையில் வேலையை முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே மற்றவங்ககிட்ட இந்த கதை பேசுகிறத விட்டுட்டு உள்ளுக்குள்ளே என்ன செஞ்சுட்டு இருக்கலாம்? உள்ளுக்குள்ளே செலுத்த முடியுமா? அது முடியாதா? பண்ணுங்க பாப்போம். இல்லை கொஞ்சம் அப்படி பண்ணுங்களேன், கொஞ்சம் சத்தமாக பண்ணுங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஸ்தோத்திர பலியை இப்படி நீங்கள் வண்டியில் போகும்போது பண்ணிக்கிட்டே போகலாம், நடந்து போகும்போது பண்ணிக்கிட்டே போகலாம், தூங்குறது வரைக்கும் உள்ளுக்குள்ளே இணைஞ்சிருக்கலாம். இதை விட அந்நிய பாஷை, இந்த அந்நிய பாஷையில் நீங்கள் பேசுவீங்கன்னா அதை அப்படி பேசிக்கிட்டே நீங்கள் வண்டியில் போகலாம், நடந்து போகலாம், வேலை செய்யலாம். காய் வெட்டும்போது குழம்பே ருசியாக இருக்கும். அந்த காயில் இருக்கக்கூடிய கெமிக்கல் இதெல்லாம் என்ன செய்யும் சொல்லுங்க? இதாகி இந்த காய் என்ன செய்யும்னா நல்ல ஒரு இதாக, அதாவது நம்ம மைண்டை ஏதோ பண்ணும்போது ஏதோ பேசுகிறோம், ஏதோ சிந்திக்கிறோம், வேற ஏதோ தப்பான விதையை வச்சுக்கிட்டே இருக்கான் சாத்தான். இன்னொன்று, இந்த ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது ஒரு அஞ்சு செகண்டில், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய கவலை, பாரம், துக்கம் எல்லாமே போயிருங்க. வேணா செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப முடியாமல் டயர்டாக இருப்பீங்க, சோர்வாக வந்திருப்பீங்க, வேலை பார்த்து களைச்சி வந்திருப்பீங்க. உட்காந்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட் குடிக்கிற மாதிரி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இப்படியே பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்க மாதிரி ஒரு நிலை வந்துடும். அப்படியே மயங்கி அப்படியே உட்காந்துருங்க. அதனால தான் நீங்கள் உட்காந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இப்படி உட்காந்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நான் சொன்னோம்ல, தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இதை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப கிறக்கமாக மயக்கமாக அப்படி ஒரு மாதிரி இருந்துச்சு. வந்தேன், குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சேரில் உட்காந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கும். அப்படியே கண்ணை மூடி அப்படியே பரவச நிலையில் அந்த ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் அப்படியே இந்த மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கும் போது பார்த்தா உடல் அவ்வளவு தெம்பா பலனா, டயர்ட்னஸ் போய் அந்த சோர்வு நீங்கி அந்த பலகீனம் எல்லாம் இதாகி ஒரு பலனாக தெம்பாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன். மூணு மணி நேரம் உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், நின்ன நிலையில் உட்காந்து பேசி பாடி ஜெபம் நடத்தி இந்த மூணு மணி நேரம் ப்ரோக்ராம் என்ன செஞ்சுட்டு நடத்திட்டு இருக்கிறேன். ஒரு கைதிட்டுக்கலாம் அந்த ஆண்டவர் நல்லா கரங்கிட்டு உங்கள் விலகின டயர்னஸ் சோர்வு எல்லாமே போயிருங்க. உட்காந்து இப்படி பண்ணி பாருங்க. நான் என்ன செய்வேன்னா அந்த மாதிரி உட்காந்து என்ன செய்வேன், ஒன்று டங்ஸில் அந்நிய பாஷையில் பண்ணுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன். அப்படியே மயங்கி அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு உணர்ச்சி இல்லாமல் அப்படியே இதாகிடும். அதில் விஷன் கூட வரும். இல்லைன்னா அந்த மாதிரி ஸ்தோத்திர பலியிட்டு அப்படியே உட்காந்துருக்கும்போது எல்லாமே போயிடும். முடியலை, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, தூக்கமாக இருக்குன்னா, சோர்வாக இருக்குது, படுக்கணும் போல் இருக்குது, ஆனால் அடுத்து எங்கேயாவது போகணும் வேலை செய்யணும்னா இதை கொஞ்ச நேரம் அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இதில் நேரத்தை செலவிட்டு அடுத்து நீங்கள் போங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு சோர்வு, களைப்பு, பிள்ளைங்கன்னு எதுவுமே வராது. அதே மாதிரி வியாபாரம் பண்ணும்போது ஸ்தோத்திரம் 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 உள்ளே போயிட்டு, எங்கள் அக்கா நான் மனம் திரும்புறதுக்கு முன்னாடி இந்த படங்களை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவளை திட்டுனேன், ஏய் நீ எல்லாம் என்ன செய்ய, கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு குடும்பத்தோடு போய் உட்காந்து ஒரு குடும்பத்தை நடத்திட்டு குடும்பத்தை பார்க்க பாரு, எப்படி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு நீ உன் பாட்டில் என்ன செய்ய ஊழியன்னு சொல்லிட்டு இப்படி அலையுதியே, ஒரு இது இல்லையா, பொறுப்பு இல்லாமல் அலையுதியே, என்ன உங்கள்கிட்டலாம் இது இருக்குது, சும்மா ஒரு வெள்ளை சேலையை உடுத்திக்கிட்டு ஊழியம் பண்ணுதான் தோத்துறோம் தோத்துறேன். நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறேன், அவள் வாயில இருந்து ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
இந்த போட்ட ஸ்தோத்திரம் தான் காட்டு மிராண்டியாக இருந்த என்ன, ரவுடியாக இருந்த என்ன, ஒரு மதத்துக்கு மத வழிபாட்டுக்கு அடிமையாக இருந்த என்ன, என்னை கடவுளுடைய மகனாக ஊழியக்காரனாக மாற்றி கை தட்டுங்களா அப்போ நல்லா கரங்கள் தட்டு. என்னெல்லாம் வாயில வந்தபடியெல்லாம் திட்டணுமா. இன்னொன்று, அவன் அந்த தோத்திரம் பொழுது நமக்கு இது ஒரு அந்நிய இது மாதிரி இருக்கும். தோத்திரம்னாலே எனக்கு வேப்பங்காயா கசக்கும். நம்ம அதில் இந்த மாதிரியே சொல்லி பரலோக மந்திரம் சொல்லி விசுவாச மந்திரங்களை சொல்லி இதில் நம்ம ஊறி இதில் எப்படி இருக்கிறோன்னா ஹாப்பியாக சந்தோஷமாக அனுபவிச்ச ஆளுக்கு இந்த தோத்திரம்னா இது வேற, இது என்னமோ ஒரு வேதம் அதுல வேற அந்த மாதிரி என்னெல்லாம் பேசணுமோ வாயில வந்து இப்போ அந்த பேசுகிற வாய் கூசு. அவ்வளவு பேசும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உங்களை யாராவது திட்டுறாங்களா? ஸ்தோத்திரம். உங்களை யாராவது நிந்திக்கிறாங்களா? ஸ்தோத்திரம். உங்களை யாராவது குறைவாக பேசுகிறாங்களா? ஸ்தோத்திரம். நீ செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்கிறாங்களா? ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீ மோசமானவன் கெட்டவன்னு சொல்கிறாங்களா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு எனக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தை இருதயத்தை வந்து இந்த ஸ்தோத்திர பலிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அதான் சொல்கிறேன், ஒரு ரவுடியாக இருந்தவனை, பணம் சம்பாதிக்கணும்னு பால் வியாபாரம் பார்த்து வெறியா அலைஞ்சவனை, எவனாவது நம்மகிட்ட பேசிட்டா சண்டையிட்ட பேச மாட்டேன், கேட்க மாட்டேன், அடிச்சுட்டு அவன் ரத்தம் வரும், ரத்தம் வந்தால் தான் என்ன செய்யும்? அது ஒரு பேய். அப்போ தான் அது ஒரு சந்தோஷம், அடிச்சிட்டேன், கொடுத்துட்டேன், வசமாக கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்படி வாழ்ந்த என்னை இன்னைக்கு அடிபட்டாலும் அடிக்கக்கூடாது, அடிபட்டுட்டு என்ன செய்யணும், அமைதியாக இருக்கணுங்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு என்னை உருமாற்றினதுன்னு சொன்னால் ஒரு ஸ்தோத்திர பலி. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திரம் என்னும் யாகம் அர்ப்பிக்கிறவனே யாகம் நெருப்பை கொண்டு கடவுளை மே தூரத்தில் இருக்கிறவரை நமக்கு உள்ள நம்மளோட ஐக்கியமாக உட்கார வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த பலி எதுன்னு சொன்னால் இந்த ஸ்தோத்திர பலி. கைதிட்டுங்களா பார்ப்போம். ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. இது இது இந்த இந்த விண்ணப்பங்கள் மன்றாட்டுகளை இதை பண்ணுற விட்டு, விண்ணப்பங்களை இதை பண்ணுறதை விட்டு, இதை நீங்கள் இதை பண்ணுற நேரத்தை இதை பண்ணி பாருங்க. நான் அதை வந்து தப்பாக சொல்லலை. நமக்கு ஒரு சபை இருக்குன்னு சொன்னால், ஒரு மதம் இருக்குன்னு சொன்னால், பேசிக் அதாவது ஃபவுண்டேஷன் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, மேலே கூரை இருக்காது, வாஸ்தவம். அதனால் அதில் இருந்தால் அவன் ஆனால் அது வந்து ஆரம்ப நிலை, ஞானஸ்நானம் பெற்று சபையில் சேர்ந்துருக்கிற ஓகே. அது இல்லை, அடுத்த ஸ்டெப்பு நீ பள்ளிக்கூடம் சேர்ந்துட்ட, பள்ளிக்கூடம் போய் நெஞ்சாச்சுன்னா உன்னை பேர் சேர்த்து நெஞ்சாச்சு, ஸ்கூலில் உட்கார பண்ணியாச்சு ஒன்றாம் கிளாஸில், அடுத்து ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ், அஞ்சு பத்து காலேஜ், அடுத்து என்னது, இது மாதிரி நம்ம அதே விசுவாசியாகவே இருக்கக்கூடாது, அதே மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அப்படியே இருக்கக்கூடாது. அடுத்த ஸ்டெப் அது இயேசுவின் மீது கண்ணை பதிய வைத்து அந்த பரலோக தகப்பனை அப்பா என்று அழைக்கும். அப்பான்னு கூப்பிடுவே, Praise the Lord. பண்ணலாமா? அதனால இதோடு நம்ம அந்த ஆராதனையை முடிக்கிறோம். உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். பாம்பச்சி நாயகனே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடித்தவரே, கைவிடா கண்மலையே, உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இல்லாததை இருக்க செய்கிறவரே ஸ்தோத்திரம். நடக்காதவைகளை நடக்கச் செய்கிறவரே ஸ்தோத்திரம். இருட்டை வெளிச்சமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். செத்து போன ஆன்மாவை உயிர்ப்பி உயிர்ப்பித்த உயிர்ப்பித்தவரே ஸ்தோத்திரம்.
என் ஆத்மாவை பரிசுத்தமாக்கி புனிதமாக்கியவரே ஸ்தோத்திரம். என்னை நீதிமானாக்கியவரே உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏழை செல்வந்தனாக மாற்றியவரே ஸ்தோத்திரம். என்னை குபேரனாக மாற்றியவரே ஸ்தோத்திரம். என் வறட்சியை செழிப்பாக மாற்றியவரே ஸ்தோத்திரம். என் அழுகையை சிரிப்பாக மாற்றியவரே ஸ்தோத்திரம். அற்புதரே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு தீபமும் வெளிச்சமுமானவரே ஸ்தோத்திரம். எனக்கு புதிய வாசலை பாதையை திறந்தவரே ஸ்தோத்திரம். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசலை திறந்து வைத்திருக்கிறவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏழு குத்து விளக்கின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிரகாசமுள்ள கண்களை உடையவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தரே, பரிசுத்தரே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்படி காலையிலையும் சாயங்காலமும் வண்டியில் பைக்கில் போகும்போது, நடந்து போகும்போது, வேலை செய்யும்போது இப்படி பண்ணிக்கிட்டே நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள். வயசான உங்களுடைய முதுமை இளமையாக மாறி தாழ்த்தி சொல்கிறார், என் கால்களை மான் கால்களை போல நீர் மாற்றுகிறீர். என்னுடைய முதுமையை இளமையாக மாற்ற. கழுகு தன்னுடைய ரெக்கையை உதறிட்டு திரும்ப புது ரெக்கை முளைச்சி புதுசாக அது புதிய ஒரு குஞ்சு மாதிரி அது இளமையை புதுப்பிச்சு வாழ்கிறது மாதிரி நம்மளுடைய முதுமையை பலகீனங்களை உதுத்துட்டு பலசாலிகளாக இளமை என்றும் இளமையாக வாழக்கூடிய வாழ்க்கையை தரக்கூடியது இந்த ஸ்தோத்திர பலி. இந்த வேலை செய்யும்போது இந்த ஸ்தோத்திர பலி இந்த இடத்தை ஆசீர்வதிக்கிறது, இந்த வேலையை ஆசீர்வதிக்கிறது, என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறது, இன்றைக்கி செய்கிற இந்த வியாபாரத்தை ஆசீர்வதிக்கிறது, இன்றைக்கி நான் சாப்பிடுகிற இந்த சாப்பாட்டை ஆசீர்வதிக்கிறது. தண்ணியை எடுத்துக்கிட்டு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த தண்ணீர் எனக்கு என்ன செய்கிறது சொல்லுங்கள்? மருந்தாக உள்ள என்ன செய்யுது? இந்த தண்ணீரை நீர் எனக்கு என்ன செய்கிறீர்? மருந்தாக மாற்றுகிறீர்.
சாப்பாடு எடுத்துக்கிட்டு இந்த உடலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடிய, இப்பொழுது நோய்களை குணமாக்கி ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவாக மாற்றுகிறேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அள்ளி போட்டு பாருங்கள். எல்லா இடத்துலையும் இந்த ஸ்தோத்திர பலியை பண்ணி பாருங்கள். நடந்து போயிட்டு இருக்கும்போது ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இதெல்லாம் இந்த ஞானமுத்துன்னு ஒரு முன்னாடி ஒரு பாஸ்டர் நாங்கள் உலக ஜெபம் நெல்லை உலக ஜெபம் போகும்போது வருவார். இருந்தாலும் இதே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நம்ம ஐயா எங்களுக்கு இங்கே ஜெபம் பண்ண ஸ்தோத்திரம் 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 இதெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் அதை நான் உட்கார்ந்து நான் பண்ணி அனுபவிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இதனுடைய பவர் என்ன. அதனால் இன்றைக்கி நான் சொல்கிறதா தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டே இருக்கேன். பரவசத்துக்கு அப்படியே போயிட்டேன். தோட்டத்திலே அப்படின்னு ஆயிடுச்சு. காலையில் தோட்டத்தில் தண்ணி வைக்கும்போது என்ன ஆகிட்டேன்னா பரவச நிலைகள் மேலே போயிட்டேன். இந்த மேரி சிஸ்டருக்கு தெரியும். ஹலோ, ஆடு மேய்க்கும்போது ரெண்டு பேரும் தானே ஆடு மேய்ச்சோம். நம்ம கிணத்துல ஆடு மேய்ச்சோம். அந்த கிணத்துல சரள பக்கத்தில் ஆட்டோ நான் ரோட்டு பக்கம் நின்னேன். ஐயோ உள்ளே நிற்க பிஞ்சைக்கல நம்ம ஆடு அந்த வாராங்கல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆடு தெக்க போகுது. மாஸ்டர் ஆடு ஆடுனா நான் என்ன செஞ்சேன், இந்த இதுக்குள்ளே அன்னைக்கு டங்ஸில் இருந்தால் அப்படி பரவாயில்ல. அப்புறம் தான் மறுபடியும் என்ன செய்யறேன், சுய இதுக்கு வரேன். ஆடு தெற்கு பக்கம் ரோட்டை கடந்து என்ன செய்யுது, என்ன பரவசமாக நடந்துச்சா இல்லையா? இந்த உட்காந்துருக்கேன். என்ன பாஸ்டர் பரவசமாயிட்டு ரோட்டில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம், அப்படி என்ன ஆகிட்டேன், மயக்க நிலைக்கு போயிட்டேன். பரவச நிலை இதுதான் நம்ம அன்னை மரியாள், அப்போஸ்தலர்கள், பரிசுத்தவான்கள், ஆதி சபை இப்படி தான் இருந்த சபைன்னு இருந்தால் இப்படி தான் இருக்கணும். சும்மா உலக பேச வரல. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்து நீங்கள் அந்த பரலோகத்தோடு பரலோக உறவிலே வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை என் ஆத்துமாவே கர்த்தரை அவர் செய்த சகல உபகாரங்களையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை வழிநடத்தலும் நம் அனைவரோடு இருப்பதாக. கைதட்டி நிச்சயம் நல்ல கரங்களை தட்டி. இன்னைக்கு சங்கரன் கோயிலிருந்து இங்கே வரணும். இந்த மாதிரி உள்ள பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நம்ம சிதம்பரம் விளக்கு வந்துருச்சு, பரவசம் உள்ளுக்குள்ளே சவுண்டு வருது, ஏய் இறங்கணும்னு உள்ள சவுண்டு வருது. அப்போ தான் என்ன செய்தேன்னா டக்குன்னு முடிக்க அந்த பரவச நிலை வருது. இன்னைக்கு பாருங்கள், அந்த தண்ணியை போட்டு டேங்க் அங்கே பெருகுது. இவங்கெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அங்கே நிற்கிறேன், டேங்கு என்ன செய்யுது பெருகிச்சு, டக்குன்னு போய் என்ன செய்யுது மோட்டர் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்கிற உள்ளுக்குள்ளே சவுண்டு வருது. ஆண்டவர் உள்ளுக்குள்ளே ஆன்மா பேசுங்க. வந்து பார்க்க கரெக்டாக நடந்திருக்கு. இதே மாதிரி நான் ஒரு வாரமாக செக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அங்கே மோட்டர் இங்கே போட்டு விட்டு அங்கே என்ன செஞ்சுட்டு இருப்பேன். இது நிறைய எனக்கு என்ன செய்யாது, ஆனால் அங்கே கரெக்டாக இது ஒரு மெசேஜ் வரும். இப்போ போ, இது என்ன செஞ்சிடும், ஓஃப்லையாக போகுது, டக்குன்னு போகுது, வந்தால் கரெக்டாக இருக்குங்க. அதான் சொல்கிறேன், ஆன்மா பேசுகிற பிரகாரம் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன மிஸ்டேக்கு, நஷ்டம், தோல்வி எதுவுமே என்ன செய்யாது, வராது. இந்த பயிற்சி பண்ணுறது பண்ணுறதுனால எனக்குள்ள அனுபவம் இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா இந்த டேங்கு நிறையுமா நிறையா தெரியுமா, போட்டு விட்டு போகிறேன். இன்னொன்று தண்ணி அங்கே தண்ணி என்ன செஞ்சிட்டு இருக்கு, அங்கே காலியாகிட்டு இருக்கு. இது எப்படி பவர்ஃபுல் ஆகுது அப்படிங்கிறது கரெக்டாக உள்ள உள்ள சவுண்டு கரெக்டாக வருது. இப்போ போ கரெக்டாக நேரம் வந்தால் கரெக்டாக நிரம்பி நிறைய வெளியில் வர்ற மாதிரி இருக்கும், வெளியே வந்துடும். கரெக்டாக வெளியில் வரும், வந்து ஆகும். இந்த மாதிரி இந்த ஆன்மா என்ன செஞ்சுருக்குன்னா கரெக்டாக பேசி பண்ணு பண்ணாத. அதேமாரி இந்த நேரத்தில் இந்த உரத்தை போடு, இந்த மருந்தடி, கரெக்டாக உள்ளே என்ன செஞ்சுட்டு அது சொல்கிற இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, இது என்ன இப்படி பண்ணுதியே, ஏன் இப்படி தண்ணி வச்சுட்டு வெயில் அடிக்கி என்னான்னு. இந்த வெயிலுக்கு நீ இப்போ இதை பண்ணலைன்னா இது உட்காந்துரும், இது என்ன செய்யாது. கரெக்டாக உள்ளேருந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குங்க. கரெக்டாக சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கேன், அழகாக நடத்திட்டு இருக்கறனால உன் ஆத்மா வாழ்கிறது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். Praise the Lord.